சூரியனுடைய அடையாளம் மாணிக்க கல். சூரியனின் வீடான சிம்ம ராசியில் பிறந்தவர்களும் சூரிய திசை நடப்பில் உள்ளவர்களும் 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் மாணிக்கத்தை அணியலாம். அதுவும் தங்கத்தில் பதித்து மாணிக்கத்தை கல் உடலில் படும்படியாக மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய ஓரையில் அணிவதற்கு தொடங்கலாம். மாணிக்கம் வாங்க முடியாதவர்கள் அதற்கு பதிலாக கார்னெட் கல்லை வாங்கி அணியலாம். மாணிக்க கல்லை அணியும் போது சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள், காய்ச்சல், வயிற்று கோளாறு, மூலம், இருதயம், தோல் மற்றும் கண் நோய்களின் பிடியிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். மாணிக்கம் சூரியனின் ஆதிக்கம் என்பதால் பெயரையும் புகழையும் உயர்த்துவதுடன் சமுதாயத்தில் கௌரவமிக்க பதவிகளை வகிக்கும் ஆற்றலையும் தரக்கூடியது.